கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 44வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எகிப்து தேசத்தில் குடியேறின எவர்களை குறித்து எரேமியாவுக்கு வசனம் உண்டானது? எல்லா யூதரையும் குறித்து. எகிப்து தேசத்தில் யூதர்கள் குடியேறிய இடங்களின் பெயர்கள் என்ன? மிக்தோல், தக்பானேஸ், நோப், பத்ரோஸ் சீமை. எல்லா யூதரும் கர்த்தர் எங்கே வரப்பண்ணின தீங்கையெல்லாம் கண்டார்கள்? எருசலேமின் மேலும் யூதாவின் சகல பட்டணங்களின் மேலும். எருசலேம் மற்றும் யூதா மனுஷர் யாருக்கு தூபம் காட்டப் போனார்கள்? தாங்கள் அறியாத தேவர்களுக்கு. எருசலேம் மற்றும் யூதா மனுஷர் யாருக்கு ஆராதனை செய்ய போனார்கள்? தாங்கள் அறியாத தேவர்களுக்கு. கர்த்தருக்கு கோபம் மூட்டும்படிக்கு பொல்லாப்பை செய்தவர்கள் யார்? எருசலேம் மற்றும் யூதா ஜனங்கள். எருசலேம் மற்றும் யூதா ஜனங்களின் பொல்லாப்பி நிமித்தம் பாழாய் கிடந்தது எது? எருசலேம் மற்றும் யூதாவின் பட்டணங்கள். எருசலேம் மற்றும் யூதா ஜனங்களின் பொல்லாப்பி நிமித்தம் எவைகளில் குடி இல்லை? எருசலேம் மற்றும் யூதாவின் பட்டணங்களில். தாம் வெறுக்கிற எப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதிருக்க கர்த்தர் எருசலேம் மற்றும் யூதாவின் குடிகளிடம் கூறினார்? அருவருப்பான காரியத்தை. கர்த்தர் வெறுக்கிற அருவருப்பான காரியம் எது?
அந்நிய தேவர்களுக்கு தூபங்காட்டி ஆராதனை செய்தது. தாம் வெறுக்கிற அருவருப்பான காரியத்தை செய்யாதிருக்க கர்த்தர் யாரை கொண்டு சொல்லி அனுப்பினார்? தீர்க்கதரிசிகளாகிய தம் ஊழியக்காரரை கொண்டு. எருசலேம் மற்றும் யூதா ஜனங்கள் அந்நிய தேவர்களுக்கு தூபம் காட்டாதபடிக்கு எதை கேளாமல் இருந்தார்கள்? கர்த்தருடைய சொல்லை. எருசலேம் மற்றும் யூதா ஜனங்கள் எதை விட்டு திரும்புவதற்கு செவியை சாய்க்காமல் இருந்தார்கள்? பொல்லாப்பை விட்டு. கர்த்தருடைய எது எருசலேம் மற்றும் யூதாவின் குடிகளிடம் மூண்டது? உக்கிரமும் கோபமும். கர்த்தருடைய உக்கிரமும் கோபமும் எங்கே பற்றி எரிந்தது? யூதாவின் பட்டணங்களிலும் எருசலேமின் வீதிகளிலும். இஸ்ரவேலின் தேவனும் சேனைகளின் தேவனுமானவர் யார்? கர்த்தர். எங்கே ஒருவரையும் மீதியாக வைக்காதிருக்க கர்த்தர் கூறினார்? யூதாவில். யூதாவில் ஒருவரையும் மீதியாக வைக்காமல் யாரையெல்லாம் வேறற்று போக பண்ணும்படிக்கு கர்த்தர் கூறினார்? புருஷன், ஸ்திரீ, பிள்ளை, பால் குடிக்கிற குழந்தை. எருசலேம் மற்றும் யூதா ஜனங்கள் தங்கள் கைகளின் கிரியைகளாலே எதை செய்தார்கள்? கர்த்தருக்கு கோபமூட்டுகிற பெரிய பொல்லாப்பை. கர்த்தருக்கு கோபமூட்டுகிற பெரிய பொல்லாப்பை யூதா மனுஷர் எதற்கு விரோதமாய் செய்தார்கள்? தங்கள் ஆத்துமாக்களுக்கு. கர்த்தர் தங்களை வேறற்று போக பண்ணும்படிக்கு பொல்லாப்பை செய்தவர்கள் யார்? யூதா ஜனங்கள். யூதா ஜனங்கள் தங்கியிருக்க வந்த தேசம் எது?
எகிப்து தேசம். யூதா ஜனங்கள் எகிப்து தேசத்தில் யாருக்கு தூபம் காட்டினார்கள்? அந்நிய தேவர்களுக்கு. யூதா ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அந்நிய தேவர்களுக்கு ஏன் தூபம் காட்டினார்கள்? கர்த்தர் தங்களை வேரற்று போக பண்ணுவதற்காக. யூதா ஜனங்கள் யாருக்கு சாபமும் நிந்தையுமாய் இருப்பதற்கு எகிப்து தேசத்தில் அந்நிய தேவர்களுக்கு தூபம் காட்டினார்கள்? பூமியின் சகல ஜாதிகளுக்குள்ளும். யூதா தேசத்திலும் எருசலேமின் வீதிகளிலும் யாரெல்லாம் பொல்லாப்புகளை செய்தார்கள்? பிதாக்கள், யூதாவின் ராஜாக்கள், அவர்கள் ஸ்திரீகள், யூத ஸ்திரீகள். யூதா ஜனங்களின் பிதாக்கள் எங்கே பொல்லாப்புகளை செய்தார்கள்? யூதா தேசத்திலும் எருசலேமின் வீதிகளிலும். யூதா ஜனங்களின் ராஜாக்கள் எங்கே பொல்லாப்புகளை செய்தார்கள்? யூதா தேசத்திலும் எருசலேமின் வீதிகளிலும். யூதா ஜனங்களும் அவர்கள் ஸ்திரீகளும் எங்கே பொல்லாப்புகளை செய்தார்கள்? யூதா தேசத்திலும் எருசலேமின் வீதிகளிலும். இந்நாள் மட்டும் மனம் நொறுங்குண்டு போகாதவர்கள் யார்? பொல்லாப்புகளை செய்த யூதா மனுஷர். கர்த்தர் யூதா ஜனங்கள் மற்றும் அவர்கள் பிதாக்கள் முன்பாக எவைகளை வைத்திருந்தார்? கர்த்தருடைய வேதம், கட்டளை. யூதா ஜனங்கள் எவைகளின்படி நடக்காதவர்கள்? கர்த்தருடைய வேதத்தின்படியும் கட்டளையின்படியும். கர்த்தர் எதை யூதா ஜனங்களுக்கு விரோதமாக திருப்புவார்? தமது முகத்தை. கர்த்தர் எதற்கு யூதா ஜனங்களுக்கு விரோதமாக தமது முகத்தை திருப்புவார்?
தீங்குண்டாகவும் யூதா அனைத்தையும் சங்கரிக்கத்தக்கதாகவும். எங்கே தங்கும்படிக்கு வர தங்கள் முகங்களை திருப்பின யூதரை கர்த்தர் வாரிக்கொள்ளுவார்? எகிப்து தேசத்தில். எகிப்து தேசத்தில் நிர்மூலமாகிறவர்கள் யார்? எகிப்தில் தங்கும்படி முகங்களை திருப்பின யூதர். எகிப்தில் தங்கும்படி முகங்களை திருப்பின யூதரில் பட்டயத்துக்கு இரையாகிறவர்கள் யார்? சிறியவன் முதல் பெரியவன் வரை. எகிப்தில் தங்கும்படி முகங்களை திருப்பின யூதர் எதினால் நிர்மூலமாவார்கள்? பஞ்சத்தால். எகிப்தில் தங்கும்படி முகங்களை திருப்பின யூதர் எதனால் செத்து போவார்கள்? பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும். சாபமும் பாழும் பழிப்பும் நிந்தையுமாகிறவர்கள் யார்? எகிப்தில் தங்கும்படி முகங்களை திருப்பின யூதர். கர்த்தர் எகிப்து தேசத்தில் குடியிருக்கிறவர்களை எவைகளால் தண்டிப்பார்? பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும். கர்த்தர் எதை தண்டித்தபடி எகிப்து தேசத்தில் குடியிருக்கிறவர்களை தண்டிப்பார்? எருசலேமை தண்டித்தபடி. எவர்களில் மீதியாய் இருக்கிறவர்களும் தப்புகிறவர்களும் இல்லை என்று கர்த்தர் கூறினார்? எகிப்தில் தங்கும்படி வந்த யூதர்களில். எவர்களில் ஒருவரும் யூதா தேசத்திற்கு திரும்புவதில்லை என்று கர்த்தர் கூறினார்? எகிப்தில் தங்கும்படி வந்த யூதர்களில். எவர்களை தவிர ஒருவரும் யூதா தேசத்திற்கு திரும்புவதில்லை என்று கர்த்தர் கூறினார்? தப்பி போகிறவர்களாகிய மற்றவர்கள். யூதா ஜனங்கள் எதின்படி செவி கொடுக்க மாட்டோம் என்று எரேமியாவிடம் கூறினார்கள்?
கர்த்தருடைய நாமத்தில் சொன்ன வார்த்தையின்படி. கர்த்தருடைய நாமத்தில் சொன்ன வார்த்தையின்படி செவி கொடுக்க மாட்டோம் என்று எங்கு குடியிருந்த சகல ஜனங்களும் கூறினார்கள்? பத்ரோசிலே குடியிருந்த சகல ஜனங்களும். பத்ரோசில் குடியிருந்த ஜனங்கள் எதின்படி செய்வோம் என்று கூறினார்கள்? தங்கள் வாயிலிருந்து புறப்பட்ட எல்லா வார்த்தையின்படி. பத்ரோசில் குடியிருந்த ஜனங்கள் யாருக்கு தூபம் காட்டுவோம் என்று கூறினார்கள்? வானராக்கினிக்கு. பத்ரோசில் குடியிருந்த ஜனங்கள் வானராக்கினிக்கு எவைகளை வார்ப்போம் என்று கூறினார்கள்? பானபலிகளை. பத்ரோசில் குடியிருந்த ஜனங்கள் தாங்கள் எங்கே செய்தது போல செய்வோம் என்று கூறினார்கள்? யூதா பட்டணங்களிலும் எருசலேமின் வீதிகளிலும். வானராக்கினிக்கு தூபம் காட்டும்போது எதினால் திருப்தி ஆனோம் என்று பத்ரோசில் குடியிருந்தவர்கள் கூறினார்கள்? அப்பத்தினால். வானராக்கினிக்கு தூபம் காட்டும் போது எதை காணாமல் வாழ்ந்திருந்தோம் என்று பத்ரோசில் குடியிருந்தவர்கள் கூறினார்கள்? ஒரு பொல்லாப்பையும். யாருக்கு தூபம் காட்டாமல் போனது முதல் தங்களுக்கு எல்லாம் குறைவுபட்டதாக பத்ரோசில் குடியிருந்தவர்கள் கூறினார்கள்? வானராக்கினிக்கு. யாருக்கு பானபலிகளை வார்க்காமல் போனது முதல் தங்களுக்கு எல்லாம் குறைவுபட்டதாக பத்ரோசில் குடியிருந்தவர்கள் கூறினார்கள்? வானராக்கினிக்கு. தாங்கள் வானராக்கினிக்கு தூபம் காட்டாமல் போனது முதல் எதினால் அழிந்ததாக பத்ரோசில் குடியிருந்தவர்கள் கூறினார்கள்? பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும். தாங்கள் வானராக்கினிக்கு பானபலிகளை வார்க்காமல் போனது முதல் எதினால் அழிந்ததாக பத்ரோசில் குடியிருந்தவர்கள் கூறினார்கள்?
பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும். யாருடைய அனுமதி இல்லாமல் வானராக்கினிக்கும் பணியாரங்களை சுடவில்லை என்று ஸ்திரீகள் கூறினார்கள்? தங்கள் புருஷரின் அனுமதி இல்லாமல். தங்கள் புருஷரின் அனுமதி இல்லாமல் வானராக்கினிக்கு எவைகளை வார்க்கவில்லை என்று ஸ்திரீகள் கூறினார்கள்? பானபலிகளை. யூதா பட்டணங்களிலும் எருசலேமின் வீதிகளிலும் யூதா மனுஷர் செய்த எவைகளை கர்த்தர் மனதிலே வைத்துக் கொண்டார்? காட்டின தூபங்களை. யூதாவின் பட்டணங்களிலும் எருசலேமின் வீதிகளிலும் யாரெல்லாம் காட்டின தூபங்களை கர்த்தர் நினைத்து தம்முடைய மனதிலே வைத்துக் கொண்டார்? யூதா மனுஷரும் பிதாக்களும் ராஜாக்களும் பிரபுக்களும் தேசத்தின் ஜனங்களும். யூதாவின் மனுஷர் செய்த எவைகளை கர்த்தர் பொறுத்திருக்க கூடாதவராயிருந்தார்? கிரியைகளின் பொல்லாப்பையும் அருவருப்புகளையும். கர்த்தர் ஜனங்களின் கிரியைகளின் பொல்லாப்பையும் அருவருப்புகளையும் பொறுத்திருக்க கூடாததால் யூதா தேசம் எப்படி ஆனது? குடியேற்ற அந்தரவெளியும் பாழும் சாபமும். குடியேற்ற அந்தரவெளியும் பாழும் சாபமுமானது எது? யூதா தேசம். கர்த்தர் எவைகளை பொறுத்திருக்க கூடாததால் யூதா தேசம் குடியேற்ற அந்தரவெளியும் பாழும் சாபமுமானது? ஜனங்களின் கிரியைகளின் பொல்லாப்பு அருவருப்புகள். யூதா ஜனங்கள் தூபம் காட்டி கர்த்தருக்கு விரோதமாக செய்தது என்ன? பாவம். யூதா ஜனங்கள் எவைகளுக்கு இணங்கி நடக்கவில்லை? கர்த்தருடைய வேதம், கட்டளைகள் மற்றும் சாட்சிகள். யூதா ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் இருந்தபடியால் நேரிட்டது எது?
தீங்கு. எந்த தேசத்தில் இருக்கிற யூதராகிய எல்லாரும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வேண்டும்? எகிப்து தேசத்தில். தாங்கள் வானராக்கினிக்கு நேர்ந்து கொண்ட பொருத்தனைகளை செலுத்துவோம் என்று கூறியவர்கள் யார்? எகிப்து தேசத்தில் இருந்த யூதர். எகிப்து தேசத்தில் இருந்த யூதர் யாருக்கு நேர்ந்து கொண்ட பொருத்தனைகளை தங்கள் கையினால் நிறைவேற்றினார்கள்? வானராக்கினிக்கு. எகிப்து தேசத்தில் இருந்த யூதர் எவைகளை ஸ்திரப்படுத்தினதும் செலுத்தினதும் மெய்யாய் இருந்தது? தங்கள் பொருத்தனைகளை. யார் தங்கள் பொருத்தனைகளை ஸ்திரப்படுத்தினதும் செலுத்தினதும் மெய்யாயிருந்தது? எகிப்து தேசத்தில் இருந்த யூதர். எகிப்து தேசமெங்கும் யார் வாயினால் கர்த்தருடைய நாமம் வழங்கப்படுவதில்லை என்று கர்த்தர் கூறினார்? ஒரு யூதா மனுஷன். எகிப்து தேசத்தில் யூதா மனுஷர் வாயினால் கர்த்தருடைய வார்த்தை என்ன என்று வழங்கப்படுவதில்லை? கர்த்தராகிய ஆண்டவருடைய ஜீவனாணை. யூதா மனுஷர் வாயினால் தம்முடைய நாமம் வழங்கப்படுவதில்லை என்று கர்த்தர் எதை கொண்டு ஆணையிட்டார்? தம்முடைய மகத்தான நாமத்தை கொண்டு. எகிப்து தேசத்தில் உள்ள யூதா மனுஷர் மேல் கர்த்தர் எதற்கு ஜாக்கிரதையாய் இருக்க மாட்டார்? நன்மைக்கு. எகிப்து தேசத்தில் உள்ள யூதா மனுஷர் மேல் கர்த்தர் எதற்கு ஜாக்கிரதையாய் இருப்பார்? தீமைக்கு. எகிப்து தேசத்தில் உள்ள யூதா மனுஷர் எவைகளால் சங்காரமாவார்கள்? பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும். தாங்கள் எல்லாரும் ஒழிந்து தீருமளவும் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் சங்காரமாகிறவர்கள் யார்?
எகிப்து தேசத்தில் உள்ள யூதா மனுஷர். எதற்கு தப்புகிறவர்கள் எகிப்து தேசத்திலிருந்து யூதா தேசத்துக்கு திரும்புவார்கள்? பட்டயத்துக்கு. பட்டயத்துக்கு தப்புகிறவர்கள் எகிப்து தேசத்திலிருந்து யூதா தேசத்துக்கு எப்படி திரும்புவார்கள்? கொஞ்சம் பேராய். யாருடைய வார்த்தை மெய்ப்படும் என்று அறிபவர்கள் யார்? எகிப்து தேசத்தில் தங்கியிருக்க வந்த மீதியான யூதர். எகிப்து தேசத்தில் தங்கியிருக்க வந்த யூதரை தண்டிப்பேன் என்று கூறியவர் யார்? கர்த்தர். சிதேக்கியா ராஜாவின் சத்துரு யார்? நேபுகாத் நேச்சார். நேபுகாத் நேச்சார் சிதேக்கியா ராஜாவின் எதை வாங்க தேடினான்? பிராணனை. சிதேக்கியா ராஜாவை கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுத்தார்? நேபுகாத் நேச்சார் என்னும் பாபிலோன் ராஜாவின் கையில். பார்வோன் ஓப்பிரா எதின்மேல் ராஜாவாயிருந்தான்? எகிப்து. பார்வோன் ஒப்பிரா யார் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவான்? அவனுடைய சத்துருக்கள் மற்றும் அவன் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் கையில். பார்வோன் ஓப்பிராவை அவனுடைய பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் கையில் ஒப்பு கொடுப்பவர் யார்? கர்த்தர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து வழி நடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை முதலாவது கேட்டு இந்த கேள்விகளுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதத்தை திரும்பவுமாக எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். ஆமேன்.